திராவிட மாடல் ஆட்சியில் கதிர்னு ஒரு குழந்தை நம்முடைய வேட்பாளர் வைத்திருக்காங்க. குழந்தைக்கு பேர் நல்லா வருவாங்க, ஆசிரியர் நல்லா படிப்பான். அந்த அம்மாவுடைய கை ராசி.
அங்கே இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் விசிலில் முதல் பெயர் தமிழச்சி தங்கபாண்டியன் பெயர். அவருடைய பெயருக்கு அருகில் உதயசூரியனுக்கு வாக்களிக்க கேட்டுக்கொள்கிறோம்.
பேனர் மேல போடுங்க, அப்பதான் வீடியோ நல்லா வரும். பேனர் மேல போடுங்க, வீடியோ மேல போடுங்க.
பூவை அம்மா மேல போடாதீங்க, பூவை கீழே போடுங்க, பூவை கீழே போடுங்கம்மா.
கீழே போடுங்க. பேனர் மேல வண்டியில யாரும் ஏறக்கூடாது.
பேனர் மேல ஏறாதீங்க சார். அமைக்கணும், அமைக்கணும் சார், பேனர் அமைக்கணும்.
சந்தோஷ் அவர்கள் வேட்பாளருக்கும் நம்முடைய அமைச்சருக்கும் மயில் மாலை அணிவிக்கின்றார். இரண்டு பேருக்கும் வீர வாழ்வுகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்.
எழில்நகர் வடக்கு கிளையின் சார்பில் செயலாளர் ஆர் சந்தோஷ் அவர்கள் தலைமையில் அன்புக்குரிய சுரேஷ் அவர்களும் ஆரோக்கியதாஸ், பி.கே. முருகன், பாஸ்கர், அருள்வரி, ரமேஷ், கீர்த்தனாமணி, ராஜேஷ், வினிதா, ஜெயவேல், ஜெயசீலன், தீபிகா ஆகியோர் அன்போடு வரவேற்கிறார்கள். ஆரத்தி எடுத்து வரவேற்கிறார்கள். நன்றி.
இறங்குங்க, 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 கீழே இறங்குங்க. பேனட் மேல ஏறக்கூடாது.
மேலே போடக்கூடாது, கீழே
கீழே இறங்கு, கீழே இறங்கு. ரொம்ப நன்றி. ஆரத்தி எடுத்தவங்களுக்கு நன்றி.
வண்டி மேல போடுமா,
ஆரத்தி மேல போடாதீங்க. நன்றி, நன்றி, நன்றி. என்னம்மா கை கொடுக்கணுமா? கை கொடுங்க. அக்கா, ரைட்ல கை கொடுத்துருங்க. ஓகே ஓகே, எல்லாரும் 19/4 காலையில போனா உதயசூரியன் முதல் பட்டன் உதயசூரியனுக்கு போனா பேரு தெரியக்கூடாது, எதுவும் தெரியல. உதயசூரியன் சின்ன மட்டும்தான் தெரியணும். உதயசூரியன், உதயசூரியன் மறந்துடக்கூடாது. உதயசூரியன் சிறப்பு, சிறப்பு. அனைவருக்கும் உங்களுடைய ஆர்வம் புரிகிறது, நேரம் இல்லை, நேரம் இல்லை. உங்களுடைய பாசம் புரிகிறது, நேரம் இல்லை. வணக்கம், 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 வணக்கம். இந்த சாலைகள் எல்லாம் போடுறதுக்கு பேருதவியா இருந்தவர் தமிழகத்துடைய முதல்வர். இன்றைக்கு இந்த சாலைகள் பளபளக்கும் சாலைகள், இந்த பில்டிங் எல்லாம் இன்றைக்கு பராமரிப்பு பணிகளுக்கு நிதிகள் ஒதுக்குறாங்க. தண்ணீர் பற்றாக்குறை இல்லாம இந்த பகுதிக்கு குடிநீர் தேக்க தொட்டி 30 லட்சம் லிட்டரு. ஓகே, உதயசூரியன், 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 உதயசூரியன். இந்த பகுதியில் உள்ள குடிநீர் போக்கு போடுமா.
போதும். அமைச்சர் சார்பில் உங்களுக்கு நன்றி. அமைச்சரின் சார்பில் நன்றி, வேட்பாளரின் சார்பில் நன்றி, ஒன்றிய கழகத்தின் சார்பில் நன்றி, கிளை கழகத்தின் சார்பில் நன்றி. அனைவருக்கும் நன்றி. போங்க, உங்க கேமரா போனாதான் போட்டோ எடுக்க முடியும். வழி விடுங்க, கேமரா வழி விடுங்க. மாதம் மாதம் 1000 ரூபாய் இலவச பேருந்து. தம்பாட்டம் அடித்த தம்பிகளுக்கு நன்றி. தம்பாட்டம் அடித்த தம்பிகளுக்கும் நன்றி, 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 நன்றி. ஆரத்தி அடித்தவங்களுக்கு நன்றி, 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 நன்றி. சிறப்பு, சிறப்பு, சிறப்பு.
கேமரா உள்ளவங்களை தவிர மற்றவங்க யாரும் ஏற வேணாம். பிரஸ் மட்டும்தான் அந்த வண்டியில ஏறணும். தயவு செய்து மற்றவங்க ஏறாதீங்க. பத்திரிகையாளர்கள்
கேமரா டிரைவர் போங்க, போங்க. இதெல்லாம் வந்து பப்ளிக் வண்டி மாதிரி ஏறுவாங்க இறங்குவாங்க, போ. அதெல்லாம் பார்க்க கூடாது. இதெல்லாம் கட்டுப்பட்டு தான் நம்ம வண்டியை தரோம். வா, நான் மணிகிட்ட சொல்லிடுறேன், போ.
அன்பார்ந்த பெரியோர்களை, வணக்கத்திற்குரிய எழில்நகர் வாக்காளர் பெருமக்களே, நடைபெறுகிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திமுக கழகத்தின் வெற்றி வேட்பாளர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் இன்னுயிர் காப்போம் நம் போங்கன நம்மை காக்கும் 48 திட்டத்தை வழங்கிய மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மா. சுப்பிரமணியம் அவர்கள் தலைமையில், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அரவிந்த் ரமேஷ் அவர்கள் முன்னிலையில் உதய சூரியனுக்கு வாக்கு கேட்டு வருகிறார்.
10 ஆண்டுகளுக்கு முன்னால இந்த பெரும்பாக்கம் இந்த பகுதி குடிசை மாற்று வாரிய பகுதி எப்படி இருந்தது உங்களுக்கு தெரியும். தமிழகத்தினுடைய முதல்வர் வந்து இந்த 3 ஆண்டு காலத்தில் எண்ணற்ற பணிகளை இந்த பகுதி மக்களுக்காக இன்றைக்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றவர் சின்னம் தான் உதயசூரியன். இந்த பகுதியை மருத்துவமனை கட்டுவதற்கு அனுமதி அளித்தவர் தான் மேடையிலே நம்முடைய வாக்காளருக்கு வாகனத்திலே வந்து அமைச்சர் அவர்கள் ஓட்டு கேட்டு வராரு. காரணம், 51 கோடி ரூபாய் மதிப்பிலான மருத்துவமனை இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் 24 மணி நேரம் மருத்துவ வசதி பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தமிழக முதல்வரிடம் பெற்று இன்றைக்கு அந்த கட்டிடங்கள் கட்டப்படுகிறது. அதுக்கே உதயசூரியன் மறந்துடக்கூடாது. மாதம் மாதம் 1000 ரூபாய் எல்லாருக்கும் 100க்கு 90% பேருக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இலவச பேருந்து அதிகமா இந்த பகுதி மக்கள் தான் பயன்படுறீங்க. ஆகவே எண்ணற்ற திட்டங்கள்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, இதோ உங்கள் அன்புக்குரிய நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் உதய சூரியனுக்கு வாக்கு கேட்டு வருகிறார். ஆரம்ப பள்ளி படிக்கின்ற உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டத்தை தந்த தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் உதய சூரியனுக்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்.
போ, பேண்ட் போ, வேகமா போ.
அன்புக்குரிய மகளிர் தாய்மார்களுக்கு கலைஞரின் பெயரால் உரிமை தொகை வழங்குகிற தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் உதய சூரியனுக்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். உங்கள் அன்புக்குரிய நாடாளுமன்ற வேட்பாளர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் இதோ உதய சூரியனுக்கு வாக்கு கேட்க வருகிறார். மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மிக பிரம்மாண்டமான அளவில் இந்த பகுதியிலே மருத்துவமனையை பொதுமக்களுக்காக ஏற்படுத்தி தந்த மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மா. சுப்பிரமணியம் அவர்கள் உதய சூரியனுக்கு வாக்கு கேட்க உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார். பெரும்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த அன்புக்குரிய வாக்காளர் பெருமக்களே, நாடாளுமன்ற திமுக கழகத்தின் வேட்பாளர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் உதய சூரியனுக்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். இதோ வருகிறார். நீங்கள் வாக்குச்சாவடிக்கு சென்றவுடன் அமைக்கப்பட்டுள்ள எலக்ட்ரானிக் மிஷனில் முதல் பெயராக நம்முடைய வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் பெயர் இடம்பெற்றிருக்கிறது.
10 ஆண்டு காலமா அந்த ரோடெல்லாம் அப்படிதான் இருந்தது. இந்த ரோடெல்லாம் புதுப்பிக்கிறதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் நிதியை ஒதுக்கி தந்திருக்கிறார். இந்த ஊராட்சிக்கு மட்டும் 121 கோடி ஒதுக்கி தந்து இந்த பணிகள் நடைபெறுதுன்னா அதுக்கெல்லாம் சூரியன் தான் காரணம். சூரியன் தமிழக முதல்வர்.
வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, வருகிறார் திமுக கழகத்தின் நாடாளுமன்ற வேட்பாளர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள். உங்கள் பேராதரவை கேட்க திமுக கழகத்தின் வெற்றி வேட்பாளர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் உங்கள் பகுதிக்கு இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்த பெரியோர்களே, பெரும்பாக்கத்தைச் சேர்ந்த வாக்காளர் பெருமக்களே, நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கழகத்தின் வெற்றி வேட்பாளராய் போட்டியிடுகிற முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் உங்கள் அன்பான ஆதரவை கேட்க இதோ வந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அன்புக்குரிய மனிதநேயர் அண்ணன் மா. சுப்பிரமணியம் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் உங்கள் அன்புக்குரிய
அழகா வண்டி மேல போடுங்க, வண்டி மேல போடுங்க, வண்டி மேலே போட்டாதான் நல்லா அப்படியே வா. இப்ப எப்படி வருது பாரு கேமரா, அருமையா வரும். அப்படியே நிப்பாட்டுப்பா, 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 நிப்பாட்டு. வாங்க வாங்க வாங்க. யாரு யாரு பேரு?
நம்முடைய பாரதி நகர் கிளையின் சார்பில் செயலாளர் முகமது கனி அவர்கள் தலைமையில் சகோதரி பத்மாவதி, ரமேஷ், செல்வம், சுபாஷ், கார்த்திக், திவாகர், சிவகாமி, ஜான்சி, சுசிலா, ஜானகிராமன், செல்வமேரி, குமுதா, சாந்தி ஆகியோர் அன்போடு வரவேற்று மகிழ்கிறார்கள். அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஆரத்தி எடுத்து அன்போடு வரவேற்கிற சகோதரிகளுக்கும் மாலை அணிவித்து வரவேற்கின்ற சகோதரர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. நம்முடைய அமைச்சர் அண்ணன் மா. சுப்பிரமணியம் அவர்கள் இந்த பகுதி மக்களுக்காக பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதே போல சட்டமன்ற உறுப்பினர்
இந்த ரோடெல்லாம் எப்படி இருந்த ரோடு 10 ஆண்டு காலமா நீங்க எல்லாம் வந்து இவ்வளவு நாளா இங்க இருக்கிறீங்க. இந்த ரோடெல்லாம் போடாம பள்ளம் படுகுழியில வந்து நின்றோம். இன்றைக்கு தமிழக முதல்வர் அதுக்கு நிதி ஒதுக்கி இந்த ரோடை புதுப்பித்து தந்திருக்கின்றார். அது மட்டும் இல்ல, மாதம் மாதம் இங்க குடியிருக்கிறவங்களுக்கு 1000 ரூபாய் மாசம் மாசம். அதை தொடரணுமா வேணாவா? தொடரணும். அப்ப உதயசூரியன் ஓட்டு போடணும். விடியல் பயணம் பேருந்துல உட்காந்து நம்ம பாட்டு போயினே இருக்கிறோம். பஸ் எங்க வேணாலும், நீங்க சென்னைக்கு போறீங்க, பாரிஸ் போறீங்க, அண்ணா நகர் போறீங்க, எங்க போனாலும் இலவசமா பேருந்துல ஏறி உட்காந்து போயினே இருக்கோம். அது தொடரணுமா வேணாவா? அப்ப உதயசூரியன் ஓட்டு போடணும். இங்க மருத்துவமனை கட்டுறாரு, அவர் தான் அமைச்சர், நம்முடைய அமைச்சர் மேல இருக்காரு. இவர் தான் உங்களுக்கு வந்து 262 படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையை கட்டித்தராரு அமைச்சர். அவர் வந்திருக்காரு. அவருக்கெல்லாம் நம்ம என்ன சொல்லலாம்? உதயசூரியன் ஓட்டு போடுறோம், போனா நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு உத்தரவாதம் அளிக்கணும். நமது சின்ன உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன் ஓட்டு போடணும். அப்பதான் அடிப்படை குடிநீர் பற்றாக்குறை எப்படி இருந்தது? 30 லட்சம் லிட்டர் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் தான் பூஜை போட்டாங்க, நம்முடைய மினிஸ்டர் தான் பூஜை போட்டாங்க. 30 லட்சம் லிட்டர் வேலை நடக்குது, தங்கு தடை இல்லாத குடிநீர் வருது இப்போ. அதனால கூடுதலாக இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு பாடுபட்டு கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். நம்முடைய வெற்றி வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன். நம்முடைய சின்னம் முதல்ல போனதான் உதயசூரியன். உதயசூரியனை ஓட்டு போடுங்க. முதல் சின்னம் உதயசூரியன். பேரு கீரு இதெல்லாம் படிக்காதீங்க, எதுவும் வேணாம். சின்னம் மட்டும் உங்களுக்கு கண்ணில் தெரியணும், உதயசூரியன். அது முதல் போனது உதயசூரியன், முதல் சின்னம் உதயசூரியன். மறந்துடாதீங்கம்மா, உதயசூரியன், உதயசூரியன். மீண்டும் பஸ் எல்லாம் போனோம் மாதம் மாதம்.
உதயசூரியனுக்கு வாக்கு கேட்க வருகிற 19ஆம் தேதி காலை நீங்கள் வாக்குச்சாவடிக்கு சென்றவுடன் அங்கே அமைக்கப்பட்டிருக்கிற எலக்ட்ரானிக் மிஷினில் முதல் பெயராக தமிழச்சி தங்கபாண்டி அவர்கள் பெயர் இடம்பெற்றிருக்கிறது. அதற்கு அருகில் அமைந்துள்ள உதயசூரியன் சின்னத்திற்கு உங்கள் வாக்குகளை பதிவு செய்திட
குடியிருப்பை உருவாக்கி இருக்கிறது. இந்த குடியிருப்பினுடைய பங்கு மத்திய அரசு 5 லட்சம் ரூபாய், மாநில அரசு 3 லட்சம் ரூபாய். வாரியார் பேர் பேர்லாங்கப்பா, அந்த பேர்களை படிப்பா.
அன்புக்குரிய எழில்நகர் தெற்கு பகுதி செயலாளர் அணியின் துணை அமைப்பாளர் பி விஜயா, பாக்கியலட்சுமி, கலா, புவனேஸ்வரி, மகேஸ்வரி, அலமேலு, பாஸ்கர், முத்துவேல், பார்த்திபன், மோகன், ரமேஷ், சிவா போன்ற கழக உடன்பிறப்புகள் வரவேற்று மகிழ்கிறார்கள். அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி.
வாங்கி வா, ரைட்ல வாங்கி வா. இந்த பகுதியில் நீண்ட நெடு நாட்களாக இந்த சாலை பிரச்சனை, தளபதியுடைய ஆட்சி, நம்முடைய வேட்பாளர். தமிழ்நாட்டில் மகளிர்களுக்காக இன்றைக்கு இலவச பேருந்தை வழங்கி கொண்டிருக்கின்றவர். அதற்கூட பேர் வைத்தார், விடியல் பயணம். மகளிர்களுடைய விடியல் பயணம், கலைஞருடைய உரிமை தொகை. மகளிர்களுக்காக ஏதோ கொடுக்கிறது அப்படின்லாம் சொல்லல, உரிமை. அரசு உங்களுடைய அண்ணனாக, உன்னுடைய தகப்பனாராக, உன்னுடைய தந்தையாக இருந்து இன்றைக்கு அவருக்கு உங்களுக்கு வழங்குகிறார் என்று சொன்னால் அது விடியல் பயணத்தின் மூலமாக தொடர்ச்சியாக தலைவர் கலைஞருடைய திட்டத்தின் கீழ் இன்றைக்கு 1000 ரூபாய் வழங்குகின்ற மகத்தான திட்டம். இது போன்ற மருத்துவ மக்களை தேடி மருத்துவம் போல உன்னத திட்டங்களை அம்மா அக்கா பேசுவாங்க. ஒரு நிமிஷம்.
இந்த வேகாத வெயிலையும் பொருட்படுத்தாம காத்திருந்து வரவேற்பளிக்கின்ற என்னுடைய அன்பான தாய்மார்கள், சகோதரிகள் அத்தனை பேருக்கும் அன்பான நன்றி. கீழே இறங்கி வந்து உங்களுடைய வரவேற்பை ஏற்றுக்கொள்ள முடியல. வலது காலில் எலும்பு ஒரு முறிவு ஏற்பட்டு ஃப்ராக்சர் ஆயிருக்கு. அதனால நீங்க தப்பா நினைக்க கூடாது. இல்லைன்னா கீழே இறங்கி வந்து இவ்வளவு எழுச்சியோடு நீங்க வரவேற்கிறப்ப அந்த வரவேற்பை அன்போடு ஏற்றுக்கொண்டிருப்பேன். உங்களுடைய நலனுக்காக நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிற திட்டங்கள் எல்லாம் சொன்னார். குறிப்பா இந்த பகுதி 10 வருடங்களுக்கு முன்னால எப்படி இருந்தது, இப்ப இந்த 3 வருடங்களாக எத்தனை விஷயங்களை கொண்டு வந்திருக்கோம், நானே உங்களை எத்தனை முறை வந்து சந்திச்சுக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதையெல்லாம் நினைவுல வச்சு உங்கள் வீட்டு பெண்ணாக, உங்கள ஒருத்தியாக, உங்க அண்ணியா, உங்க அக்காவா, உங்களுடைய பொண்ணா, என்ன வேணாலும். இப்ப நான் பாட்டி கூட ஆயிட்டேன். எனக்கு என்னுடைய மூத்த பொண்ணுக்கு ரெட்டை குழந்தைகள் பிறந்திருக்கிறாங்க. உங்களில் ஒருத்தியாக நீங்கள் என்னை நினைத்து உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். ஓட்டு பெட்டியில முதல் சின்னம், முதல் பெயர் என்னோட பெயர் தான், முதல் சின்னம் உதயசூரியன் தான். நீங்க போன உடனே பார்க்க வேண்டியது முதல் சின்னம் உதயசூரியன், அதுல போட வேண்டியதுதான். நன்றிமா, நன்றி. அன்பான சகோதரிகளுக்கு நன்றி.
கொண்டாங்க, கொண்டாங்க. ஆணா பெண்ணா குழந்தை? பையன், பையன், பையன். கதிர், கதிர், கதிர். குழந்தையினுடைய பேர் கதிர். ஓ, சூப்பர். திராவிட மாடல் ஆட்சியில் கதிர்னு ஒரு குழந்தை நம்முடைய வேட்பாளர் வைத்திருக்காங்க. குழந்தைக்கு பேரு. நல்லா வருவாங்க, ஆசிரியர் நல்லா படிப்பான். அந்த அம்மாவுடைய கை ராசி. வாங்க, சூப்பர். பாரு, எப்படி பாரு, அழகா பாக்குறான் பாரு. <laughs> ஓகே, சூப்பர், சூப்பர். நன்றி, நன்றி, நன்றிம்மா. ஆரத்தி எடுத்தவங்க அனைவருக்கும் நன்றி. உதயசூரியன் ஓட்டு பண்ணாங்க. அப்ப ரெண்டு கட்சி வருவாங்க ஓட்டு கேட்டு. ஒன்னு ரெட்டால, ஒன்னு பிஜேபி. ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். ஏ டீம், பி டீம். அதனால எதுவும் ஓட்டு போட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. நமக்கு நல்லதை செய்யறவர் தமிழகத்தின் முதல்வர். தளபதியுடைய ஆட்சி தொடர உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள், வாக்களியுங்கள், வாக்களியுங்கள். நம்முடைய வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன், தமிழச்சி தங்கப்பாண்டியன். பஸ் ஃப்ரீ, 6000 ரூபாய் வெள்ளத்துக்கு கொடுத்தாரு உதயசூரியன். அலமேலு, அலமேலு, அலமேலு அவருக்கு உடனிருக்கிற அனைவருக்கும் நன்றி. ஒண்ணு போதும், வச்சுக்கோ. வேட்பாளருக்கு மட்டும் சால்வை கொடுங்க. வேட்பாளர் ஒரே ஒரு சால்வை, அவ்வளவுதான். வேற யாருக்கும் எம்எல்ஏக்கு கிடையாது, குமாருக்கு கிடையாது, ஒன்றியத்துக்கு கிடையாது. எல்லாம் வேட்பாளருக்கு தான். அனைத்து இதுவும் வேட்பாளருக்கு தான். நீங்க போடுற சின்னம் உதயசூரியனுக்கு தான். எல்லாம் தமிழக முதல்வருடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு பெரும்பாக்கம் ஊராட்சியில் இந்த எழில் நகர் பகுதியில் அதிகமான ஓட்டுகள்
வாக்கு கேட்டு வருகிறார். நீங்க வாக்குச்சாவடிக்கு போன உடனே அங்கே அவை எலக்ட்ரானிக் முதல் பெயர் அன்புக்குரிய நம்முடைய வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவருடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறது. அவருக்கு அருகில் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறோம்.
இளைஞரணியினுடைய துணை அமைப்பாளர் ராஜமுருகன், விஜயா ராகவன் அவர்களுடைய ஏற்பாட்டில் சங்கீதா, உமாராணி, ரேகா தேவி, சீதா மகாலட்சுமி, லதா, சுனிதா, செல்வா, சசிகலா, பட்ரிஷா உள்ளிட்ட மகளிர்களுக்கெல்லாம் நன்றி. வேட்பாளரின் சார்பில் நன்றி. உதயசூரியன் 19 காலையில போனதும் முதல் சின்ன உதயத்தோடு கையை அசைத்து உங்களுக்கு ஓட்டு கேட்டாங்கன்னு கேட்குறாங்க. எப்படி இருக்கு வெற்றி வாய்ப்புன்னு கேட்குறாங்க.